திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பம் இவை, அறம்பொருள் இன்பம் இவை அனைத்து கிடைக்கும் இடத்தில் உனதருள். அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில், அறம்பொருள் இன்பம் இவை அனைத்து கிடைக்கும் இடத்தில் உனதருள். கருணை செய் சரஸ்வதி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில்வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில்வாணி, கருணை செய் சரஸ்வதியே, சரஸ்வதியே, சரஸ்வதியே. இயலிசை நாடகம் தமிழ் என்ற மூன்றிலும் சிதம்பரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும். இயலிசை நாடகம் தமிழ் என்ற மூன்றிலும் சிதம்பரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும் ஐந்திருநாவிலும் அமரர்கள் உளவிலும், ஐந்திருநாவிலும் அமரர்கள் உளவிலும் இசைத்திருப்பவனே. இசைத்திருப்பவனே ஏடு தந்து என்னை ஆளும் வருமுல்லை, இசைத்திருப்பவனே ஏடு தந்து என்னை ஆளும் வருமுல்லை. கருணை செய் சரஸ்வதியே, கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில்வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில்வாணி, கருணை செய் சரஸ்வதியே, சரஸ்வதியே, சரஸ்வதியே.
பேரன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் பெருமதிப்புக்குரிய தாய்மார்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளைஞர்களுக்கும் கம்மந்திருக்கும் நாடகக்கலசர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அனைத்து நம்ம காத்திருக்கக்கூடிய ஆதிபராசக்தி அன்னை உமையில வணங்கிட்டு கலைப்பணியை தொடங்குவோம். கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாரி கருமாரியம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாரி கருமாரியம்மா. பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, கூடியிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாரி கருமாரியம்மா. நெற்றியில் உன் குங்குமமும் நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சென்றும் திருநாமம் வலிய வேண்டும். நெற்றியில் உன் குங்குமமும் நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சென்றும் திருநாமம் வலிய வேண்டும். கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், பாட கவிதையிலே உன் நாமம் முருக வேண்டும் அம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாரி கருமாரியம்மா. காற்றாகி கனலாகி கடலாகினா, கருவாகி உயிராகி உடலாகினா. காற்றாகி கனலாகி கடலாகினா, கருவாகி உயிராகி உடலாகினா. நேற்றாகி இன்றாகி நாளாகி நாளாய், நேற்றாகி இன்றாகி நாளாகி நாளாய், நிலமாகி பயிராகி உணவாகினா. தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினா,
தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய்.
தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினா. போற்றாத நாளில்லை தாயே உன்னை, போற்றாத நாளில்லை தாயே உன்னை பொருளோடு புகழோடு வைப்பாள் என்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாள் என்னை. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாரி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, கூடிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாரி கருமாரியம்மா, கருமாரியம்மா, கருமாரியம்மா. புத்தூர் அக்கரகரம் புதுச்சேரி நல்பேட்டை ஓமாந்திர கிராமத்தை ஆட்சி புரிகின்ற ஆரியப்ப மகாராஜன் என் தந்தையார், அன்ன துளசி என் தாயார் ஆகிய இருவருக்கும் வெகு நாட்களாக குழந்தை செல்வம் இல்லை. குழந்தை செல்வம் இல்லாத காரணத்தினால் அந்த ஸ்ரீரங்கனாரை வணங்கி வரமாய் வரமிருந்து தவமாய் தவமிருந்து என்னை பெற்றெடுத்தார்கள். என்னை பெற்றெடுத்துடன் எங்க அரமண ஜோதிடரை வரவழைத்து சாதகம் கணித்து பார்க்கும் பொழுது அழகான பெயராக ஆரிய மாலா என்னை பெயர் சூட்டி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக பார்த்து வருகிறார்கள். பதினைந்து வயது வரை தாய் தந்தையோடு இருக்கும் நிலையில் பதினாறாவது வயது தொடங்கும் தருணத்தில் யாரோ ஒரு தேவகுமாரன் என்னை சிறையெடுத்து விடுவான் என்று சொல்லி எங்க அப்பா எங்க அரண்மனை சுற்றிலும் எட்டு உஸ்துக்கள் கோட்டை, எறும்பேர மண்டகம், பத்து உஸ்துக்கள் கோட்டை, பாம்பர மண்டகம், கருப்புடையான், சிவப்புடையான், நீர் முதலை, நீர்பன்றி, நீர்ப்பாம்பு ஆகியவற்றை காவலுக்கு வைத்து பாதுகாத்து வருகிறார். வாரம் வெள்ளிக்கிழமையானால் அப்பாப்பட்டு சுப்பாப்பட்டு ஆயிரம் ஐயன்மார்கள் என் தந்தையாரும் வந்து பார்ப்பது வழக்கம். இன்று வெள்ளிக்கிழமை தந்தையார் வரை எதிர்பார்க்கும் நேரத்தில் அப்படி இருந்துட்டாலும் கூடங்க இந்த இடத்துல நான் யாருக்காக காத்துட்டு இருக்கிறேன் உங்கள்ட்ட எடுத்து சொல்லணும். யாருக்காக காத்துட்டு இருந்தாலும் உங்கள்ட்ட தானே சொல்லணும். அப்படி சொல்லுங்கிற எண்ணம் இருக்கும்போது மனசுல எப்படி ஆசைகள் உருவாகிறது தெரியுமா? நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும், உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும், உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். கடந்த வருடம் நடந்ததெல்லாம் பழைய ஏட்டிலே, கணிந்து வரும் புது வருடம் புதிய பாட்டிலே, நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும், உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும்.
கோயில் மணியோசை நம்மை போட்டு மரகோசை தேவானே வா. உறங்கும் நிலையில் ஒளியுண்டு, ஒளியின் நிழலில் உறவுண்டு, உயிரே நெருங்கி வா. வருங்கால பொன்னாக வாழ்வெல்லாம் ஒன்றாக எதிர்பார்க்கும் நேரத்தில் என்னை தேடி வாராயோ. நெஞ்சோ என்னிடமோ நினைவோ உன்னிடமோ, நெஞ்சோ என்னிடமோ நினைவோ உன்னிடம், நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும். உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். இதயம் எனது காணிக்கை, நினைவும் என்ற நம்பிக்கை, அழைத்தேன் ஓடி வா. இதயம் எனது காணிக்கை, நினைவும் என்ற நம்பிக்கை, அழைத்தேன் ஓடி வா. ஓடும் காலம் ஓடட்டும், இளமை நின்று ஆடட்டும், உயிரே நெருங்கி வா. உனக்காக பெண்ணுண்டு, உறங்காத கண்ணுண்டு, தனக்காக வாழாமல் தவிக்கின்ற நெஞ்சுண்டு. ஆசை ஊஞ்சலில் ஆடும் வேளையில், ஆசை ஊஞ்சலில் ஆடும் வேளையில் நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும். உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். கடந்த வருடம் நடந்ததெல்லாம் பழகிய நிலை, கனிந்து வரும் புது வருடம் புதிய பாட்டிலே நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும். உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். இப்படி எதிர்பார்ப்பு இருந்துட்டாலும் கூடங்க என்னுடைய முறைமாமனத்தை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல. அப்படி இருந்துட்டாலும் அதற்கு முன்பதாக என் தந்தை அவர் எதிர்பார்க்க வேண்டும். அப்பா
மலையோடு கோட்டை தேடி நாங்கள் ஓடி வாரோம். மலையோடு கோட்டை தேடி நாங்கள் ஓடி வாரோம் ஐயன்மார்கள்.
ஐயன்மார்கள்
கோட்டை நெல்ல பேரும் நடையா நாங்கள் ஓடி வாரோம் ஐயன்மார்கள்.
கோட்டையில் கோடி வாரான் ஐயன்மார்கள்.
மகளே ஆரியமாலா,
அப்பா, உங்கள் பாதார வந்தங்களுக்கு கொடான கொடி வணக்கங்கள்.
ரெங்கநாதர் அருள்பெற்று வல்லாண்டு காலம் வாழ்வாய் கண்ணே, நலமாக இருக்கின்றாயா?
மிக்க நலமாக இருக்கிறேன்.
பணிவிடம் செய்யக்கூடிய ஆயிரம் தோழி பெண் துணையோடு இருக்கிற அவர்கள் நலமாக இருக்கின்றார்களா?
மிக்க நலமாக இருக்கிறார்கள்.
கருப்புடியான் காவலிலே காகம் பறக்காது, சிகப்புடியான் காவலிலே சிறுகுருவி நாடது என்று சொல்வார்கள். ஆகையினால் மிருக ஜாதிகள் எல்லாம் நலமாக இருக்கின்றன. அதில் ஏதாவது குறைவா கண்ணே?
அப்பா, எதிலும் குறைகள் இல்லை.
ஆனால் ஒரு குறை இருக்கிறது கண்ணே.
என்ன குறை என்றால், நாங்கள் என் அருகில் இல்லாத குறை தவிர வேறு ஒன்றும் எனக்கு தெரியவில்லை.
மகளே ஆரியமாலா, இருந்தாலும் உன் ஜாதகத்தில் கணித்து பார்க்கும் பொழுது பதினாறு வயது நிறைந்தவுடன் பருவமங்கைக்க தருவாயில் ஒரு தேவகுமாரன் சிறை மீட்டி சென்றிடுவான் என்று ஜாதகத்தில் கணிக்கப்பட்டுள்ளது.
அப்பா
அதனால் தான் நான் அருகில் இருப்பதை விட உனக்காக பத்து சொத்து கல்கோட்டை, பாம்பேரத மண்டபம், எட்டு சொத்து கல்கோட்டை, எறும்பேரத மண்டபங்கள் எல்லாம் அமைத்து ஆயிரம் தோழி பெண்களும் துணையோடு வைத்திருக்கிறேன். ஆகையினால் மகளே ஆரியமாலா, பதினாறு வயது தொடங்குவதற்கு ஒரு வாரம் தான் கண்ணே இருக்கிறது.
அப்பா
ஆகையினால் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும்.
அப்பா, இத்தனை கட்டுக்காவலை மீறி வேற யாராவது என்னை சிறையெடுக்க முடியுமா?
மகளே ஆரியமாலா, இதுவரை கவனமாக இருந்தது பெரிதல்ல.
அப்பா.
பதினாறு தொடங்குவதற்கு ஒரு வாரம் இருக்கிறது அல்லவா?
ஆமா,
கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் கண்ணே.
கண்டிப்பாக.
மகளே ஆரியமாலா, உன்னை காண வேண்டும் என்று ஆயிரம் ஐயன்மார்களும் உனது முறைமாமன் வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
அப்பா. அப்படியா?
ஆகையினால் அவரிடத்தில் சிறிது நேரம் பேசிவிட்டு அனுப்பி வைப்பாய். அடுத்த வாரம் வந்து உன்னை அரண்மனைக்கு அழைத்து செல்கிறேன்.
தாய் மாமன் வருகிறார்.
ஆம் கண்ணே, உன்னை காண வேண்டும்.
எதற்காக வருகிறார்?
வாரம் ஒரு முறை நலம் விசாரணை செய்வது வழக்கம் அல்லவா?
ஆமா ஆமா,
ஆகையினால் வந்து கொண்டே இருக்கிறார் கண்ணே. நான் சென்று வரட்டுமா?
சென்று வாருங்கள்.
அடுத்த வாரம் வந்து உன்னை அரண்மனைக்கு அழைத்து செல்கிறேன்.
அப்படியே ஆகட்டும், சென்று வாருங்கள்.
போய் வருகிறேன் கண்ணே.
ஏங்க, யாரு வருகிறார் தெரியுங்களா? என்னுடைய முறை மாமன், தாய் மாமன்ங்க. எதற்காக என்னை பார்க்க வருகிறார்? அக்காவுக்கு பெண் குழந்தை பிறக்க வேண்டும், அந்த பெண் குழந்தைய மனம் முடிக்க வேண்டும்னு ஒத்த காலில் நிக்கிறாருன்னா பாத்துக்கங்களே. அப்படி இல்லைங்க, அந்த அளவுக்கு புடிவாதம், அந்த அளவுக்கு மனசுல ஆசையை வளர்த்துட்டு இருக்கிறார். வயசு எத்தனை நினைக்கிறீங்க? தொண்ணூத்தி ஒன்பது வயசு. ஆனா விடிஞ்சால் நூறு. எனக்கு இப்ப பதினைந்து வயது ஆகிறது. ஆனா விடிஞ்சா பதினாறு வயசு. என் மாமனுக்கு எனக்கும் பொருத்தம் இருக்குங்களா? ஆ, எங்கேயும் இருக்காது. நீங்க பார்த்திருக்கவும் மாட்டீங்க. அப்படி பொருத்தம்னா எங்க அப்பாவோட விருப்பம் தான் என்னுடைய விருப்பம். ஆமா இல்லையா? ஆமாங்க. மாமனோட வருகையை நான் எப்படி எதிர்பார்க்கிறேன் தெரியுங்களா?